அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
அப்பா சரி விட்டு தள்ளு கருப்பு. அம்மா காளினி இல்லாத பிள்ளையே கூப்பிட்டழைக்க சொல்லு. எதுக்கம்மா சொல்கிற தாயே? ஆயிரம் தப்பு இருக்கலாம் ஆத்தாள், நீ அழைச்சி இந்த நாவலை எழுதுகிற வாக்கு மாறி போகக்கூடாது. தாயே பட்டவனும் பாப்பாத்தி. அட குருதேவா, என் தெக்கமல பூசாரி எங்கடா போய் படுத்துக்கிட்ட புறப்படுறா சத்து நேரம். ஐயா, இந்த மெய்யான வேகரைக்கு இந்த மலையாளி சத்தாயும் இந்த கிழக்கரைக்கு என் முன்னி நாடு சந்திரத்தை அந்த தென்கரைக்கு பிறக்குதடாவும் குதிரையும் 18ஆம் படி இருப்பு புறப்பட்டு ஐயா இடவரைக்கு மாசி பெரியவன். அப்பா உன் காலி வரட்டு வந்தனப்பா, ஒரு குறையும் இல்லையப்பா. நேருக்கு நேரம் இருக்கணப்பா, கழுவிடணும்ப்பா. இந்த அங்காள பரமேஸ்வரர் கும்பிடுற ஒரு புள்ள ஒண்ணப்பா.
அங்காள பரமேஸ்வரி கும்பிட்ற பிள்ளையார்.
டேய் மேல்மலையனூர் காரி என்னடா அங்காள பரமேஸ்வரி என்னடா புள்ள,
மேல்மருவனூர் வேறு, அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி
இந்த புள்ள இந்த எல்லையிலேயே நமக்குன்னு பூசை பண்ணி கஷ்டம் கஷ்டம்னு அழுது புலம்பி அலையிறியா
சாமி என்ன?
எப்பா?
சொல்லு சாமி, சொல்லு சாமி.
டேய் உன் காளி புறப்பட்டாடா, உன் கணக்கெடுத்து பார்த்தனடா, என்னடா இது நானும் வந்துக்கிட்டே இருக்கிறேன், என்னப்பா எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் தீர்க்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டு என்னடா ஒன்று பதில் சொல்லு, இல்லை நான் சாகரம்னு சொன்னேன்.
சரி சாமி. சரி சாமி. ஆமாம்
என்னடா 3 நாளைக்கு முன்னாடி நான் புத்தியை மாற்றி நான் தான் உன்னை படுக்க போட்டு வச்சிருந்தேன், சாக போலான்னு இருந்தவன சரியாடா?
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
எப்போ நான் உன் கணக்கெடுத்தேன், என்னடா வாங்கினது ஒரு வண்டி வாகனம், என்னடா வண்டி வாகனம், என்னப்பா ஒரு வண்டி வாகனம் வாங்கி அதனால சண்டை சச்சரவு ஏற்பட்டு குடும்பத்துக்குள்ள என்னப்பா இன்னைக்கு அந்த வண்டியாகப்பட்டது மூளை நடக்குது சரியாப்பா?
சரி சாமி. சரி சாமி. சரி சரி சாமி. ம். சரி சாமி. ஆ.
அந்த வாகனம் என்னைக்கு இந்த கட்டுமனைக்கு வந்துச்சோ இன்னைக்கு 2 வருஷம் காலமாகுது, இன்னைக்கு வரைக்கும் நஷ்டமடா சரியாடா?
சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி.
அந்த வண்டியை அடிபட்டது ஒரு பண்ணி என்னப்பா
சரி சாமி. சரி சாமி.
அடிபட்ட பண்ணினால இவ்வளோ தூரம் ஆட்டி படைக்குது.
ம்.
அந்த வண்டியை என்ன விலைக்கு வந்தாலும் வித்துடுறா பிள்ளை.
சரி சாமி. சரி சாமி. அது நான் ரெண்டு வீடு நாலு சாமி.
அப்போ அது நாலு கால் சக்கரம்டா.
சரி சாமி.
நாலு கால் சக்கரம்.
சரி சாமி.
வண்டிக்கு ஒன்றுமே இல்லை, பேப்பர் எதுவுமே இல்லை, விருதா கிடக்குது.
சரி சாமி. சரி சாமி.
என்னப்பா அது வேணாமப்பா, கொடுத்துறப்பா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
கொடுத்துட்டா நான் சுத்தத்துக்கு வாரேன், சுகத்துக்கு வாரேன், கவலைப்படாதப்பா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
விரும்பி கட்டுக்கிட்ட கல்யாணம் நீ எங்கிட்ட நீ உத்தரவு கேட்கல, குலதெய்வம்னு கேட்டு கட்டலை.
சரி சாமி. சரி சாமி.
அதனால இன்னைக்கு அனுபவிக்கிற காசு பணம் இல்லை, சண்டை சச்சரவு, இதையெல்லாம் நான் 3 மாத காலத்துக்குள்ள முக்காலும் சத்தியமாக தீர்த்துறேன்.
சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. சரி சாமி.
கவலைப்படாத.
சரி சாமி.